தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரே வருஷத்தில் அதிக படங்கள் நடித்த ஹீரோக்கள் பற்றியும் அவங்க எத்தனை படங்களை நடித்தாங்க என்பது பற்றியும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் நடிகர்கள் ஒரு வருஷத்தில் 2 அல்லது 3 படங்கள் நடிக்கிறதே அபூர்வமாக இருக்குது. அப்படி இருக்கையில் தமிழ் சினிமாவில் ஒரு சில நடிகர்கள் ஒரே வருஷத்தில் 15லேருந்து 21 படங்களை நடிச்சிருக்காங்க. அந்த நடிகர்கள் யார், எந்த வருஷம் அவங்க அதிக படங்களை நடித்தாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் முன்னணி ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வந்தவர் தான் விஜயகாந்த். அவர் 1984ஆம் வருஷம் மட்டும் 17 படங்களை நடிச்சிருக்காரு. அதே போல் 1985ஆம் வருஷம் 15 படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இதில் 100வது நாள், வைதேகி காத்திருந்தாள் போன்ற பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களும் அடங்கும். சரத்குமார் 1980 மற்றும் 90களில் டாப் ஹீரோவாக வலம் வந்தவர் தான் சரத்குமார். அவர் நடித்த சூரிய வம்சம், நாட்டாமை போன்ற படங்கள் இன்றளவும் மக்களால் கொண்டாடப்பட்டு வருது. இப்படி பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்த சரத்குமார் கடந்த 1990 மற்றும் 91ஆம் வருஷம் இந்த 2 ஆண்டுகளில் தலா 15 படங்கள் வீதம் அவர் மொத்தமாக 30 படங்களில் நடிச்சிருக்காரு. மைக் மோகன் 1980களில் தமிழ் சினிமாவில் ட்ரெண்டிங் ஸ்டாராக வலம் வந்தவர் தான் மைக் மோகன். இவர் நடித்த படங்கள் அனைத்துமே தொடர்ச்சியாக ஹிட் அடித்த காலம் அது. அப்படி 1984ஆம் ஆண்டு மட்டும் மைக் மோகன் 19 திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இதில் பெரும்பாலான படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. Rajinikanth super star Rajinikanth Apoorva Raagangal படம் மூலமாக அறிமுகமானார். இதையடுத்து தமிழ் சினிமாவில் கோலேச்சு தொடங்கிய ரஜினிகாந்த் 1977ஆம் வருஷம் மட்டும் 19 படங்களில் நடிச்சிருந்தார். அதே போல் 1978ஆம் வருஷம் அவர் நடிப்பில் 16 படங்கள் திரைக்கு வந்துச்சு. இதில் புவனா ஒரு கேள்விக்குறி, 16 வயதினிலே, பைரவி, முள்ளும் மலரும், அவள் அப்படித்தான், பிரியா போன்ற பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களும் அடங்கும். சத்யராஜ் தமிழ் சினிமாவில் ஹீரோ, வில்லன் என விதவிதமான கேரக்டர்களை நடித்து பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆனவர் தான் சத்யராஜ். அவர் சினிமாவில் 1984 மற்றும் 1985 ஆகிய ஆண்டுகளில் உச்சத்தில் இருந்தார். அதில் 1984இல் 20 படங்களும் 1985இல் 21 படங்களையும் நடிச்சிருந்தார் சத்யராஜ். அவரின் இந்த சாதனை இன்றளவும் முறியடிக்கப்படாமல் இருக்கு. கமல்ஹாசன் சின்ன வயசுலேருந்தே சினிமாவில் நடித்து வரவர் தான் கமல்ஹாசன். இவரை போன்று பிஸியாக நடித்த நடிகர்களே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த நடிகர்கள் எல்லாம் ஒரே வருஷத்தில் பீக்கில் இருந்தவர்கள் தான். ஆனால் கமல்ஹாசன் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் அதிக படங்களை நடிச்சிருக்காரு. அதன்படி 1975இல் 16 படங்களை நடித்த கமல்ஹாசன் 1976இல் 18 படங்களை நடிச்சிருந்தார். அதே போல் 1977லையும் 18 படங்களை நடித்த கமல் அதிகபட்சமாக 1978ஆம் வருஷம் 19 படங்களில் நடிச்சிருக்காரு கமல்ஹாசன். இருக்குது. இந்த 4 வருஷங்களில் மட்டும் கமல்ஹாசன் நடித்த படங்களின் எண்ணிக்கை 73 அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.